நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடறப் பண்ணினீர்கள். நீங்கள் என் வழிகளை கை கொள்ளாமல் வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணினபடியினால் நானும் உங்களை எல்லா ஜனத்திற்கும் முன்பாக அற்பரும் நீசரும் ஆக்கினேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஒரு உபதேச வசனத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஒரு உபதேசத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். என்ன உபதேசம்? வேதத்தை குறித்து நாம் அநேகரை இடற பண்ணக்கூடாது. நாம் வேதத்தை கையில் எடுக்காமல் இருக்கலாம், நாம் வேத வசனத்தின்படி நாம் நடக்காமல் இருக்கலாம், நாம் ஜெபம் செய்யாமல் இருக்கலாம். மாறாக அதை செய்கிற மற்றவர்களுக்கு நாம் இடறல்கள்லாம் இருக்கக்கூடாது. அவர்களை என்ன செய்வாராம்? அவர்களை அற்பரும் நீசரும் ஆக்குவாராம். புதிய ஏற்பாட்டிலே மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். சிறியரில் ஒருவனுக்கு எவன் இடர் இடரலை உண்டாக்குகிறானோ அவன் கழுத்தில் இட எந்திர கல்லை கட்டி கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? கடலின் ஆழத்துல போடணும்னு சொல்றார். அப்போ இடரல்கள் நம்ம உண்டாக்க கூடாது. இன்றைக்கு இந்த உலகத்திலே புறஜாதி வணக்கத்திலே ஈடுபடுகிற ஒருவரையும் நாம் எதுவும் சொல்லுவதில்லை. மாறாக பைபிளை எடுத்து ஒருத்தன் ஜெபம் பண்ணி சபைக்கு போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வைஸ் நம்ம பண்றோம். தேவ ஜனமே, ஏன் இப்படி போனீர்கள், ஏன் இதை செய்தீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் அற்பரும் நீசருமாக்குவேன் என்று சொல்லுகிறார். வேதத்தை குறித்து நீ அநேகரை வேத அறிவில்லாத நாம் வேதத்தை எடுத்திருக்கிறவர்களை பார்த்து ஏன் வேதத்தை எடுத்தீர்கள், ஏன் ஜெபம் செய்தீர்கள், ஏன் ஜெபத்திற்கு போனீர்கள் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது நம்மை கர்த்தர் அற்பரும் நீசரும் ஆக்குவாராம். இந்த உலகத்தில் இருக்கிற நம் எல்லோருக்கும் அவர் ஒருவரே இரட்சகர், அவர் ஒருவரே தேவன், அவர் ஒருவரே கடவுளாகவும் இருக்கிறார். பல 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 கோணங்களிலே அவரை ஆராதித்து பல கோணங்களிலே பல கடவுள்களை வைத்து வணங்கினாலும் கூட முடிவிலே எல்லா ஜனங்களும் வருவது தேவனுடைய சமூகத்திலே, கர்த்தாதி கர்த்தரிடத்திலே மாத்திரம்தான். அவர்தான் அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர் தேவ ஜனமே. எனவே வேதத்தை குறித்து யாரையும் இடறல் உண்டாக்காதீர்கள். வேதத்தின்படி நடக்க வேண்டாம், வேதத்தை எடுக்க வேண்டாம், அதன்படி நடப்பதெல்லாம் ரொம்ப கடினம் என்று சொல்லி இதோ வேதம் நம்ம அடிக்கடி வீட்டிலே ஜெபித்தால் தரித்திரம் உண்டாகும், பண ஆசீர்வாதம் வராது, குடும்பம் பிரிந்துவிடும் என்று சொல்லி பொல்லாத காரியங்களை பேசுகிறவர்களாய் நீங்கள் இருக்காதீர்கள். வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, வேதத்தை குறித்து அநேகரை நீங்கள் இடர பண்ணும் பொழுது கர்த்தர் உங்களை அற்பரும் நீசருமாய் மாற்றி விடுவாராம். ஒன்றுமில்லாதவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றி விடுவார். ஏன் இந்த தேவையில்லாத சாபம்? உங்களால் பின்பற்ற முடியாத வேத வார்த்தையை இதோ மற்றவர்கள் பின்பற்றுகிறார்களே அவர்களுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி பழகுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு தேவ ஜனமே, அநேகரை நாம் வேதத்தை குறித்து இடற பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த காரியங்களை செய்யாதிருங்கள். சாபத்தை நாம் வாங்கி கொள்ளாதபடிக்கு தேவனுடைய சமூகத்திலே அமர அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஸ்லாக்கியத்தை நானும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினையுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்களும் அநேக இடங்களிலே அநேகருக்கு இடரலாய் நாங்கள் இருக்கிறோம் அப்பா. தேவையில்லாத வார்த்தைகளை பேசி ஜெபத்தை குறித்தும் வேதத்தை குறித்தும் சபைகளை குறித்தும் தாறுமாறாய் நாங்கள் பேசாதபடிக்கு எங்கள் வாய்க்கு காவல் வையும். எந்த தூஷணத்தையும் கர்த்தர் மன்னிப்பார். பரிசுத்தாவிக்கு விரோதமாய் பேசும் பொழுது அவன் ஒரு காலம் மன்னிப்பு அடைய மாட்டான் என்ற உம்முடைய வார்த்தையின் பிரகாரமாக அப்பா ஸ்தோத்திரம், நாங்கள் தேவையில்லாத சாபங்களை எங்கள் வாழ்க்கையிலே வாங்கிக் கொள்ளாதபடிக்கு நித்திய ஜீவனை சுதந்திரிக்க இந்த வேதத்தை நாங்களும் எடுக்கும்படியாக எங்களுக்கு ஒரு உணர்வின் ஆவியை கட்டளையிடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.